வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு லேண்டு தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே இந்த இடத்த சுற்றியுமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புக்கு தான் வச்சுருக்காங்க. நீங்களும் இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீர்வளம் மிக்க ஒரு செம்மண் பூமி தாங்க. நீங்களே பார்த்தா தெரியும், இந்த வெயில்லையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னை மரங்கள்லாம் நல்லா தள தளன்னு இருக்குதுங்க. பொள்ளாச்சியிலலாம் கூட உங்களுக்கு தென்னை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாடி போச்சு. இந்த ஏரியாவில் இப்போ இன்னுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீட்டாக பச்சை பசேன்னு இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. 300 அடி தார் ரோடு ஃபேஸிங்கும் வருதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த மற்ற நம்ம முழு விவரங்களும் தெரியும். நம்பரும் கூட இந்த வீடியோலேயே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயே மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பிரித்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, பார்க்கலாம் இந்த இடத்த பற்றி. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் தாங்க இருக்குது. நிறையா பேர் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி 1 ஏக்கர் 2 ஏக்கர்லாம் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட் ஆகும். ஏன்னா பார்த்திங்கன்னா பிரித்து தரமாட்டாங்க. ஒரு ஒரு வீடியோஸில் போடுற இடம்லாம் பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் 5 ஏக்கர் அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் பிரித்து தர மாட்டாங்க. இது பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் தாங்க இருக்குது. அது தார் ரோடு மேலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. 300 அடி ஃபேஸிங்கோட தார் ரோட்டிலே அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 25 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசினா இன்னும் விலை அதிகமாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு தென்னை மர தோப்பாக இருக்குது. சுற்றியுமே நடுவில் இந்த இடம் இருக்குதுங்க. செம்மண் பூமி தான். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் இருந்துட்டு கொடைக்கானல் போகிற வழியில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா வைகை ஆற்றோட பாசனமும் இருக்குதுங்க. அதனால தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பச்சை பசேன்னு இருக்குது. செம்மண் பூமியாக இருக்கனால விவசாயம்லாம் நீங்கள் நல்லா நீட்டாக பண்ணலாம். நீங்களே ஒரு தென்னந்தோப்பு வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறனாலும் பண்ணலாம். மெயினாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் நிறையா பேர் இந்த மாதிரி 1 ஏக்கர் எல்லாம் இருந்தால் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இது பார்த்திங்கன்னா நல்லா சூட்டாகும். மிஸ் பண்ணிடாதீங்க. நான் நிறைய பேர் கால் பண்ணிலாம் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாமே இந்த இடம் தகுந்த இடமா இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் கொடைக்கானல் போகிற ரூட்டில் இந்த இடம் இருக்குதுங்க. 1 ஏக்கர் தான் இருக்குது. தார் ரோடு ஃபேஸிங் 300 அடியோடு இருக்குதுங்க. 25 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க மொத்தமாக விலை. நம்மளோட Chandru Properties பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். அதுலேயும் டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வாட்ஸ்அப்பையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதை எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட Chandru Properties சேனலுக்குள்ளே போயிட்டு கம்யூனிட்டி அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னா மேலே ஃபஸ்ட்டு லிங்கே இருக்கும். அதை தொட்டிங்கனாவே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபாலோ பண்ணிக்கலாம். அது மூலிமா உங்களுக்கு டெய்லியும் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்துடும். நீங்கள் யூடியூப்பில் போய் தேடணுங்கிற அவசியமே இல்லை.
சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தால் பாருங்கள், கீழே அந்த வியூ ஆகும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.